அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் பூங்கொடி பாலமுருகன். கதை கதையாம் குழுவுல முதல் வாரத்துல சிறுகதை எழுத்தின் முடிசூடா மன்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுமை பித்தனுடைய கதையை உங்களுக்கு பகிர்வதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பொதுவாக புதுமை பித்தனோட கதைகளில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை தாண்டி தினமும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான எளிய தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை தான் கதாபாத்திரமாக மாற்றி கதையை உருவாக்கி இருப்பார். வறுமை, கோபம், பசி, காமம், குரோதம், கொந்தளிப்பு, துரோகம், மந்திரம், புராணம் இவற்றையெல்லாம் தான் கதை கருக்களாக எடுத்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே சமயம் கிண்டல் நகைச்சுவையோட கதைகளை உருவாக்குவதில் இவர் வல்லவர். இவர் கடவுளை கூட ஒரு கதை கருவுல கதை பாத்திரமா எடுத்துட்டு ஒரு கதையை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த கதை என்ன அப்படின்னா, கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம், கண்ணில் கண்ட கந்தசாமி பிள்ளையை நலமா என்றாராம். ரொம்ப சரி, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கதை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். ராமசாமி பிள்ளை அப்படிங்கிறவருடைய ஒரே மகன் தான் நம்ம கந்தசாமி பிள்ளை. அவர் திருவல்லிக்கேணிக்கு போறதுக்காக பிராட்வேயும் எக்ஸ்பிளனேடும் கூடுற ஒரு சந்தில நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கார். டிராமுல போனா காலனா மிச்சமாகும், வெத்தலை பாக்கு சாப்பிடலாம். இதே பஸ்ஸில் ஏறி 2 நிறுத்தம் தள்ளி டிக்கெட் வாங்கணும் அப்படின்னா மிச்சமாகிற காசுல அரை கப் காஃபி சாப்பிடலாம். இப்போ காஃபி சாப்பிடணும் போல இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப அவர் முன்னாடி திடீர்னு கடவுள் பிரசன்னமாகிறாரு. அப்படி வந்த உடனே அவர் இந்த அப்பிடி வரத்தை அப்படி நல்லா மனுஷனை வற்புறுத்தல, ஐயா திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்கிறார். டிராமிலும் போகலாம், பஸ்ஸிலும் போகலாம், வழியை கேட்டு கேட்டு நீங்க நடந்தே போகலாம், மதுரைக்கு வழி வாயில அப்படின்னு நம்ம கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. ஐயா ஐயா நான் மதுரைக்கு போகல, திருவல்லிக்கேணிக்கு தான் போறதுக்கு வழி கேட்ட, சுருக்கமா எப்படி போறதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதையும் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சமா ஓரமா ஒதுங்கி நின்று ஒருவரை ஒருவர் உத்து பாக்குறாங்க. நம்ம கந்தசாமி பிள்ளைக்கு சுமார் 45 வயசு இருக்கும். வாழ்நாள் முழுக்க ஒழுக்கமா சாப்பிடாத மாதிரி ஒட்டி உலர்ந்து போன ஒரு உடம்பு, தலையில அங்கங்க கருப்பு முடி எட்டு பாக்குது, 2 நாளா சவரம் பண்ணாத முகம். ஆனா அவருடைய கண்கள் மட்டும் அறிவு தீட்சண்யமான கண்கள். இப்ப நம்ம கந்தசாமி பிள்ளை என்ன பண்றாரு, வழி கேட்டவரை பாக்குறாரு. வழி கேட்டவரோட வயசை கண்டே பிடிக்க முடியல. பார்த்தா 60 வயசுன்னு சொல்லலாம், 60,000 வயசுன்னு சொல்லலாம். வாய்ஸ் முழுக்க நல்லா பாலும் நெய்யுமா சாப்பிட்டு சும்மா கொழு கொழு கொழுன்னு வளர்ந்த உடம்பா இருக்கு.
தலையில ஒரு இடத்துல கூட கருப்பு முடி இல்லை, ஆனா கழுத்து வரைக்கும் அந்த முடி சிங்கத்துக்கு இருக்கிற பிடரி போல வளர்ந்து சிலுத்துக்கிட்டு நிற்குது. அவரோட கழுத்துல நடுவுல ஒரு நகாப்பழம் மாதிரி கருப்பா ஒரு மச்சம் இருக்கு. இப்படியே உத்து பார்த்துட்டு இருக்கும்போது கடவுள் கேட்குறாரு, ரொம்ப தாகமா இருக்கு அப்படிங்கிறாரு. இங்க ஜலங்கிழமெல்லாம் கிடைக்காது, வேணும்னா காப்பி சாப்பிடலாம், அதோ காப்பி ஹோட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாங்கல அதை போய் சாப்பிடுவோம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. உடனே நல்ல வேளை அவரு தான் கூப்பிட்டுருக்காரு, அப்ப அவரு தான் பில்லு கட்டணும், என் தலையில பில்லு கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் ஹோட்டலுக்குள்ள போறாங்க. அங்க போய் ஒரு மேஜை கிட்ட உக்காந்தாச்சு. வந்த உடனே சர்வர் வர்றாரு. சர்வர் வந்து அவர் வழக்கமா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்க இட்லி சூடா இட்லி பூரி பொங்கல் ஊத்தாப்பம் வடை இருக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கந்தசாமி பிள்ளை இப்படின்னு நிறுத்திட்டு சூடா ஸ்ட்ராங்கா 2 கப் காஃபி கொண்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழை மறந்துடாதீங்கயா, 2 கப் காப்பிகள்னு சொல்லுங்க அப்படின்னு கடவுள் சொல்றாரு. நீங்க தப்பா சொல்றீங்க, 2 கப்கள் காப்பின்னு சொல்லணும் அப்படின்னு உங்களை விட நான் தமிழ்ல புழியாக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி பிள்ளை சொல்றாரு. கடவுள் வந்து முறியடிக்கப்பட்ட கடவுள் வந்து சுத்தி முத்தியும் பாக்குறாரு. நல்லா உயரமா இருக்குது கட்டடம், நல்லா வெளிச்சம் வருதே அப்படிங்கிறாரு. பின்ன ஹோட்டல் என்ன கோழி குடில் மாதிரி இருக்குமா, இல்ல கோவில் கட்டுற மாதிரி நினைச்சீங்களா ஐயா? சுகாதார உத்தியோகஸ்தர்கள் அப்படியெல்லாம் விட மாட்டாங்க அப்படிங்கிறாரு. கோவிலுங்கிற பதம் காதுல விழுந்ததையுமே கடவுளுக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. அப்படின்னா சுகாதாரம்னா என்ன அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. அது சுகாதாரம்னா இந்த மேஜையெல்லாம் இருக்கு இல்லையா, இதை லோஷன் போட்டு கழுவி உத்தியோகஸ்தர்கள் வந்தாங்கன்னா அபராதம் போடாத மாதிரி பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கடவுளும் என்ன பண்றாரு, அவரை கவனிக்காம அங்க பக்கத்துல டேபிள்ல சிந்தி இருக்கிற காஃபில ஒரு ஈ மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாம திக்கி திணறிட்டு இருக்கு. அங்க போய் தன்னோட கையை வைக்கிறாரு. உடனே ஈ கை மேல ஏறி பறந்து போயிருது. ஐயோயோ என்ன பண்ணிட்டீங்க, எச்சில தொட்டுட்டீங்களே, இந்த ஜலத்தை எடுத்து மேஜைக்கு கீழே கழுவுங்க அப்படின்னு சொல்றாரு. சுத்தம்னா ஈய வர விடாம வச்சுக்கணும்ல, என்னதான் சுகாதாரமோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முணங்கிட்டு உக்காந்துருக்காரு. காஃபி வருது. அதை எடுத்து கடவுள் பருக பருக ஒரு சோமபானத்தை குடிச்ச மாதிரி ஒரு திருப்தி, இது என்னுடைய லீலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோ, உம்முடைய லீலையெல்லாம் கிடையாது, ஹோட்டல்காரனோட லீலை. அவன் காஃபி பொடி கூட சிக்கரி பொடியை போட்டிருக்கான், உன்னோட லீலையெல்லாம் பில் கட்டுற இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு, பில்லு கட்டுறது உன்னோட வேலை அப்படின்னு சூசகமா கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. சிக்கரி பவுடர்னா என்ன அப்படின்னு மறுபடியும் சந்தேகம் கேட்கிறாரு கடவுள். சிக்கரி பவுடர்னா அது காஃபி மாதிரி தான், ஆனா காஃபி இல்லை.
கடவுளோட பேரை சொல்லிட்டு கொஞ்சம் பேர் ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி தான் அப்படிங்கிறாரு. கடவுள் அப்படின்னு சொன்ன உடனே பேசாம இவர் அமைதியாக காஃபியை குடிக்கிறாரு. காஃபியை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் பில் கொடுக்க வர்றாங்க. பில் கவுண்டரில் ஒரு புத்தம் புதிய 100 ரூபாய் நோட்டை எடுத்து கடவுள் கொடுக்குறாரு. இதுக்கு ரெண்டு காஃபியை கொடுத்துட்டு சில்லறை இல்லாமல் 100 ரூபாய் நோட்டை நீட்டுறாங்களே அப்படின்னு முணங்கிட்டு கவுண்டர் இருக்கிறவர் 99 ரூபா 13 பைசாவை எடுத்து கொடுக்குறாரு. கடவுள் வாங்கிட்டு வெளியே வந்த உடனே அதுலேருந்து சரியா 5வது நோட்டை எடுத்து கிழிச்சு பறக்க விடுறார். இவருக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு கந்தசாமி புள்ள திகைச்சு போய் பார்க்குறாரு. இது கள்ள நோட்டு, இதுல ஒரு நோட்டை கள்ள நோட்டை கொடுத்து என்னை ஏமாத்திட்டு தான் அவன் நினைக்கிறான், ஆனா எனக்கு தெரிஞ்சு அவனை நான் ஏமாத்துறேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. என்னையா பைத்தியமா நீரு, அதை எங்கிட்ட கொடுத்திருந்தீன்னா அவன் குடுமையை பிடிச்சி உலுக்கி நல்ல நோட்டை வாங்கிட்டு வந்திருப்பனில்ல அப்படின்னு கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. சிக்கரி பவுடர் போட்டிருக்கான்னு தெரிஞ்சு காஃபியை குடிச்சு நீங்க ஏமாறுறீங்கல்ல, அது மாதிரி கள்ள நோட்டுன்னு தெரிஞ்சே நான் ஏமாந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே நிக்கிறாங்க. வழியே வந்தாரு, காஃபி வாங்கி கொடுத்தாரு, இவர் அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு திருவல்லிக்கேணிக்கு தானே போகணும், வாங்க நம்ம ரெண்டு பேரும் டிராமில் போகலாம் அப்படிங்கிறாரு. கடவுள் உடனே ஐயையோ டிராம்ல எல்லாம் என்னால் முடியாது, எனக்கு தலையை சுத்தும், பேசாம நடந்து போயிடலாம் அப்படிங்கிறாரு. காலையிலிருந்து நடந்து நடந்து கால் ரொம்ப வலி, என்னால் ஒரு எட்டு கூட வைக்க முடியாது, பேசாம ரிக்ஷால போயிடலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ரிக்ஷாவில் ஏறி வராங்க. அப்போ நல்லா சாயந்தர நேரம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரிக்ஷாக்காரன் உடனே அங்கே வந்து விளக்கை ஏத்துறாரு. விளக்கை ஏற்றிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வர்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக பழகிட்டோம், ஆனால் இது வரைக்கும் நீங்கள் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கலையே, நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, நான் யாருன்னு இருக்கட்டும், நீங்கள் யாருன்னு முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னது கந்தசாமி பிள்ளைக்கு ஒரே சந்தோஷம். அவரை பற்றி சொல்லிக்கிறதுல எப்பயுமே அவருக்கு தனி உற்சாகம்தான் அப்படின்னு தொண்டையை கணச்சிக்கிட்டே, சித்த வைத்திய தீபிகை அப்படின்னு ஒரு வைத்திய பத்திரிகையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களோ அப்படின்னு கந்தசாமி பிள்ளை கேட்குறாரு. இல்லையே அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அப்போ வைத்திய சாஸ்திரம் உங்களுக்கு பரிச்சயம் இல்லை அப்படிங்கிறாரு. பரிச்சயம் எல்லாம் இருக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ பரிச்சயம் இருந்தாலும் சித்த வைத்திய தீபிகை கூட பரிச்சயம் இல்லை. அதுல 17 வருஷமா நான் தான் எழுதிட்டு இருக்கேன். அந்த புத்தகங்கள் எல்லாம் 17 வருஷம் இதழ்களையும் பைண்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க 25 ரூபாய் கட்டி ஆயில் சந்தாதார ஆயிட்டா உங்களுக்கு எல்லா இதழ்களும் வர்றபடி நான் பண்றேன் அப்படின்னு. அப்பாடி, 17 வருஷ இதழ்களா, என்னையா உன் வேலையை எங்கிட்ட காட்ட பாக்குறீரா, அதை அப்புறம் பார்த்துக்குவோம், அதை தாண்டி வேற என்ன செய்யறீர் பொழைப்புக்கு அப்படின்னு. அதை தாண்டி வைத்தியம் பண்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப எத்தனை பேரை போட்டு தள்ளி இருப்பீரு அப்படின்னு. யோ, அது என்னோட ஜீவனத்துக்காக பண்றதியா, நான் கொடுக்குற மருந்துல உடனே குணமாயிராது, கொஞ்சம் கொஞ்சமா தான் வியாதி குணமாகும், அப்பதானே தொடர்ந்து எங்கிட்ட வைத்தியம் பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடவுளும் புரிஞ்ச மாதிரி தலையாட்டி சிரிச்சுக்கிட்டே உடனே கேட்குறாரு, அதெல்லாம் சரி, நீங்க யாரை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்றாரு. நான் 7ஆம் நம்பர் வீடு ஆஃபீஸ் வெங்கடாஜல முதலி சந்துக்கு போகணுங்கிறாரு. அட என்னது என்னோட விலாசத்தை சொல்றீங்க, அங்க யாரை நீங்க பார்க்கணும் அப்படின்ட்டு நான் கந்தசாமி பிள்ளைய பார்க்கணுங்கிறாரு. சரியா போச்சு போங்க, நான் தான் கந்தசாமி பிள்ளை, தெய்வம் தான் நம்மளை சேர்த்திருக்கு, நீங்க யாரு, எனக்கு அடையாளம் தெரியலையே அப்படின்னு கேட்குறாரு. நானா, நான் தான் கடவுள் அப்படின்னு சாவகாசமா சொல்றாரு. பூலோகத்தை பார்க்கலான்னு வந்தேன், கொஞ்ச நாள் உங்ககிட்ட உன்னோட வீட்டில் அதிதியா தங்கலான் இருக்கேன் அப்படின்னு. இவர் உடனே பதற்றமாகி, எத்தனை நாள் வேணுனாலும் இருங்க, ஆனா கடவுள் மட்டும் வெளியே சொல்லிக்காதீங்க, உம்மை பைத்தியகாரன் நினைச்சா பரவாயில்ல, என்னையும் சேர்த்தி பைத்தியகாரன் நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கம் ரிக்ஷா வந்தது, இறங்குறாங்க. கடவுள் ஒத்தரு ஒரு நோட்டை, பளபளப்பான நோட்டை எடுத்து கையில கொடுக்குறாரு. கையில கொடுத்துட்டுமே அவனுக்கு நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு உள்ளம் குளிர சொல்றான். கடவுளை இவன் போய் ஆசீர்வாதம் பண்றதா, டேய் பெரியவரை பார்த்து நீ என்னடா ஆசீர்வாதம் பண்றது அப்படின்னு கந்தசாமி பிள்ளை அதட்டுறாரு. பா, இப்படி காது குளிர ஒரு வார்த்தையை கேட்டு எவ்வளவு நாளாச்சு, சொல்லட்டும் விடுப்பா அப்படிங்கிறாரு. அவன்கிட்ட ரெண்டனா குறைச்சு கொடுத்து பாருங்க அப்ப தெரியும் அப்படின்னு கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. எசமா, நான் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவனாக்கு அநியாயத்துக்கெல்லாம் கட்டுப்பட்டவன் இல்லை அப்படின்னு. உன் நியாயமெல்லாம் தெரியும் தெரியும், நீ கள்ளு தண்ணிக்கு கட்டுப்பட்டவன் அப்படிங்கிறாரு. வாடகை வண்டியை இஸ்துக்குன்னு நாள் முழுக்க வெயில்ல ஓட்டினா தானே தெரியும், உன்னை என்ன சொல்ல, கடவுளுக்கு கண் இல்லை, உன்னைய சொல்ல வச்சான் என்னைய கேட்க வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை இழுத்துட்டு போறா. கடவுள் வாய் விட்டு உரக்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதாங்க பூலோகம் அப்படின்னு கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. இவ்வளவுதானா அப்படின்னு கடவுள் கேட்கிறாரு. ரெண்டு பேரும் உள்ள போகும்போதே சொல்றாரு, நீங்க சாதாரண மனிதராகத்தான் இருக்கணும், கடவுள்னு உங்க சித்து வேலையெல்லாம் காட்டக்கூடாது, உங்களை எனக்கு அப்பா முறைன்னு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டது. வேண்டாம் வேண்டாம், அப்பா முறைன்னு சொல்ல வேண்டாம், என் சொத்துக்கு பங்கம் வந்துரு, பெரியப்பான்னு சொல்லிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சிரிக்கிறாரு. சரி இங்கே உக்காந்துருங்க, நான் போய் கை கால் கழுவ ஜலம் எடுத்துட்டு வரேன். உள்ளே போய் குடத்துல எடுத்துட்டு மனைவியை கூட்டு வர்றதுக்காக கந்தசாமி பிள்ளை உள்ளே போறாரு. உள்ளே போன உடனே அங்கே என்னாச்சு, ஒரு குட்டி பாப்பா, ஒரு 4 வயசு இருக்கும். கண்ணெல்லாம் பார்த்தா துரு துருன்னு அப்படியே திராட்சை பழம் மாதிரி இருக்கு. எப்போ பார்த்தாலும் காரணமே இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய குழந்தை பருவத்தில் இருக்கு. நடுவில் உச்சி வகுடெடுத்து ரெட்டை ஜடை போட்டு வாழை நாரை வச்சு கட்டியிருக்கு. ஒரு கையில் ஓட்டு சில்லும் ஒரு கையில் கறி துண்டும் வச்சுட்டு அப்படியே ஒரு கோடு போட்டு விளையாடிட்டு இருக்கு. அது நிமிந்து அப்பாவை பார்க்கு அப்பா அப்படின்னு கூச்சலாக ஓடி வந்து கந்தசாமி பிள்ளையோட காலை கட்டிக்கிச்சு. உடனே எனக்கு என்ன கொண்டாந்தப்பா அப்படின்னு கேட்குது. என்ன தான் கொண்டாந்தேன் அப்படின்னு கந்தசாமி பிள்ளை சொல்றாரு. என்னப்பா தினம் தினம் உன்னிய தானே கொண்டார, இன்னைக்கு பொறி கடலை கொண்டு வரப்படாதா அப்படின்னு குழந்தை சினுங்குது. பொறிக்கடலை உடம்புக்காகாது, தோ உனக்கு ஒரு தாத்தாவை கொண்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்றாரு.
உடனே உள்ளே போயிடுறாரு. அந்த குழந்தை தாத்தா அப்படின்னு ஆசையாக வருது. வாடி கருவேப்பிலை கொழுந்த அப்படின்னு தாத்தா கொஞ்சுறாரு.
நான் ஒன்றும் கருவேப்பிலை கொழுந்து இல்லை, என் பேர் வள்ளி. ஆனால் இந்த அப்பா மட்டும் கருப்பி கருப்பின்னு சொல்றாரு, நான் அப்படியா இருக்கேன்
அப்படின்னு எந்த பதிலையும் எதிர்பார்க்காம,
அது என்ன தாத்தா உன் கழுத்துல கருப்பா நகாப்பழம் மாதிரி இருக்கு, கடிச்சு சாப்பிடலாம் போல இருக்கு
அப்படின்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கு. கடவுளும் உனக்கு அதெல்லாம் விடு, உனக்கு விளையாடுறதுக்கு தோழிகள் யாரும் இல்லையா அப்படின்னா, தோ இந்த வட்டு இருக்கே, இதை வச்சு விளையாடுவேன், கறித்துண்டு இருக்கு, நீ வர்றியா வட்டாடலாமா அப்படின்னு கடவுளை கூப்பிட்டு ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. நொண்டி அடிச்சு விளையாட்டுல கடவுள் தோத்து போயிட்டாரு.
தோத்து போனியே தாத்தா, தோத்து போனியே
அப்படின்னு குழந்தை கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆட்டமே ஆட தெரியாம ஆட வந்துட்டியே
அப்படின்னு சொல்லுது. அந்த சமயத்துல கந்தசாமி பிள்ளையும் அவரோட மனைவியும் வராங்க. என்னோட கைலாசபுரத்து பெரியப்பா சின்ன வயசுலயே தேசாந்திரியா போயிட்டான்னு சொல்லுவேன்ல, அவர் தான் இவருன்னு சொன்னதையும் மனைவியும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்போ உடனே இவர் சொல்றாரு, வாசல்ல இருக்கிற அரிசி மூட்டையை அப்படியே போட்டு வச்சிருக்கீங்களே அப்படின்னு கடவுள் ஞாபகம் பண்றாரு. இவருக்கு தான் மறதி ரொம்ப ஆயிடுச்சு. அரிசி வாங்கியாச்சான்னு இப்பதான் கேட்டேன் மாமா, இல்லைன்னு சொன்னாக. ஊருக்கெல்லாம் மருந்து கொடுக்காக இவங்க மறதிக்கு தான் மருங்க காங்கல, படைச்ச கடவுள் தான் பக்கத்துல நின்று பார்க்கணும் அப்படின்னு காந்திமதி அம்மா சொல்றாங்க. பார்த்துட்டு தான் நிக்கிறேன் அப்படின்னு கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. வாசலுக்கு போய் அரிசி மூட்டையை தூக்கலாங்கிறாரு. கந்தசாமி பிள்ளையினால அசைக்க கூட முடியல. நல்லா இளவட்டம் அப்பா நீ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அசால்ட்டா அந்த மூட்டையை தூக்கி கடவுள் கொண்டு வந்து வைக்கிறாரு. இரவு உணவு முடிஞ்சதையும் படுக்கையை போடுறாங்க. நான் என்ன பண்றது அப்படின்னு கடவுள் கேட்குறாரு. மனுஷால் கிட்ட பழகிட்டீங்கல்ல, அவங்கள போலத்தான் நீங்களும் நடக்கணும், பேசாம படுங்க, தூக்கம் வராட்டையும் பரவாயில்ல, பேசாம படுத்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் கந்தசாமி பிள்ளை அவருடைய சித்தாந்த தீபிகை ஆபீஸ்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. ஆச்சப்பா இன்னமொன்று சொல்ல கேளு, அப்பனே வயமான செங்கரும்பு காய்ச்சிய வெந்நீருடனே கருடப்பிச்சு கல்லுருவி புல்லுருவி நல்லூமத்தை அப்படின்னு எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுதிட்டு நிமிந்து பார்க்கிறாரு. ரிக்ஷா வந்து நிக்குது. ரிக்ஷாவிலிருந்து வள்ளியும் கடவுளும் இறங்கி வர்றாங்க. கை நிறைய மிட்டாய் பொட்டலம். அவ இப்ப புது புது பட்டாடைய போட்டிருக்கா. எதுக்கையோ இப்படியெல்லாம் காசு செலவு பண்ணிட்டு இருக்கீர், பேசாம என்னுடைய பத்திரிக்கைக்கு 25 ரூபா கட்டி ஆயுசு சந்தாதாரர் ஆயிட்டீனா எனக்கும் சௌரியமா இருக்கும், இப்ப பத்திரிக்கை வேற இன்னைக்கு எல்லாருக்கும் அனுப்பணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரு சொல்றாரு சிரிச்சுக்கிட்டே, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தானம் வாங்கவும் பிரியம் இல்லை, கடன் வாங்குற யோசனையும் இல்லை, அதனால ஒரு வியாபாரமா இருக்கட்டேன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ உடனே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. உடனே குழந்தை அந்த பொட்டலை தவிர்த்து ஒரு லட்டை எடுத்து சாப்பிட போகுது.
தாத்தா தாத்தா நீ ஏன் அப்பா கிட்ட பேசுத, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இதை தின்னு பாரு நல்லா இனிச்சு கிதக்கு
அப்படின்னு கடவுளை கூப்பிடுது. லட்டு துண்டுகளை சாப்பிட்டுட்டே, பாப்பா உதிர்ந்ததெல்லாம் எனக்கு, முழுசா உனக்கு அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அதுவும் ஒரு லட்டை எடுத்து சாப்பிட போனது யோசனை பண்ணிக்கிட்டு கேக்குது,
தாத்தா முழுசா என் வாய்க்குள்ள போகாதுல்ல, உதுத்து தானே சாப்பிடணும். அப்ப உதிர்ந்தது உனக்குன்னா பூரா லட்டு நீ கேக்குறியா
அப்படின்ச்சா. ஏ சமத்து குட்டி தான் நீ, அவ்வளவு உனக்கு தான், நீயே சாப்பிடு அப்படின்னு கடவுள் சிரிச்சுட்டே சொல்றாரு.
அவ்வளவு எனக்கா
அப்படின்னு குழந்தை கேக்குது. ஆமா உனக்கே உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சாப்பிடுது. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி, இருக்கிற 100 ரூபாயில எவ்வளவு மிச்சம் இருக்கு அப்படின்னு கந்தசாமி பிள்ளை கேட்குறாரு. உமக்கு 25 ரூபாய் கொடுக்கறது போக 50 ரூபாய் என் கையில இருக்குங்கிறாரு. அதுக்கு பின்னாடி என்ன பண்ண போறீரு அப்படின்னு கேட்டா, பேசாம என்ன போல வைத்தியம் பையனுங்களே அப்படின்னு. உன்னோட போட்டி போட எனக்கு இஷ்டம் இல்லப்பா அப்படிங்கிறாரு. அப்ப என்னதான் பண்ண போறீரு, பொழைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, எனக்கு நல்லா கூத்தாட வரும்ல, தேவியை வர சொல்றேன், பேசாம நாங்க ரெண்டு பேரும் கூத்து கட்டுறோம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. இவரும் என்ன பண்றாரு, கந்தசாமி பிள்ளையும் இவர் தங்க புஷ்பம் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு திவானோட வீட்டுக்கு சபால வாய்ப்பு வாங்கி தர்றக்காக தேவியையும் கடவுளையும் கூட்டிட்டு போறாரு. அங்க போனதையும் இவங்க இருவரும் என்ன பண்றாங்க, நாட்டியம் ஆடுறதுக்காக உடை அணிஞ்சுக்கிட்டு வெளியே வந்து நிக்கிறாங்க. சாட்சாத் ருத்ரதாண்டவம் ஆடக்கூடிய கோலத்துல புலி உடை, கழுத்துல பாம்பு, பிறை, திரிசூலம் அப்படின்னு சிவனும் பார்வதியுமா நிக்கிறாங்க. திவான் பார்த்துட்டு சொல்றாரு, என்னய்யா ஒரு கலையம்சம் அழகியலோட இருக்கணுமல்ல, அதுவும் இல்லாம இந்த அம்மா ரொம்ப கருப்பா வேற இருக்காங்க, இது சபையில எடுபடாதே அப்படின்ட்டு பார்வதிக்கு கோபம் வந்துருது. நீ என்ன பொண்ணு பார்க்க வந்தீரா, நாட்டியம் பார்க்க வந்தீரா அப்படின்னு கேக்குது. அம்மா அம்மா கோச்சு படக்கூடாது, இது வரைக்கும் சபையில ஆடின யாரும் கருப்பா இருந்ததில்ல, அதனாலதான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்க நீங்க ஆடுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன இது நாட்டிய மாதிரியா இருக்குது, தெருக்கூத்து மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திவான் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமா போயிருது, ஆட்டத்தை நிறுத்திடுறாங்க. கந்தசாமி பிள்ளை கிட்ட சொல்றாரு, நீ எனக்கு தங்க பஸ்பம் சொல்லி கொடுக்குற அப்படிங்கிறதுக்காக இவங்களையெல்லாம் சபால ஆட விட்டா நானும் நடுத்தெருவுல தான் போய் ஆடணும், பேசாம போவோம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கந்தசாமி பிள்ளையும் கடவுளும் தேவியும் வெளியே வந்துடுறாங்க. தேவி மாயமா மறைஞ்சிடுறாங்க. ரெண்டு பேரும் போய் கந்தசாமி பிள்ளையோட ஆஃபீஸில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்னது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சது லோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, என்னதான் பண்ண போறீரு அப்படின்னா, அப்போ தெரிஞ்ச தொழிலை வச்சு இந்த பூலோகத்துல பிழைக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு கடவுள் அப்படியே சோர்வா உட்கார்றாரு. என்னது அதுக்குள்ள பூலோகம் புளிச்சு போச்சா அப்படின்னு கேக்குறாரு. உங்களை பார்த்தாலே உலகத்தை பார்த்தது போலதாய்யா அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அச்சோ உங்ககிட்ட எல்லாம் எட்டி நின்று வரம் கொடுக்கலாம், உங்களோட இருந்தெல்லாம் வாழவே முடியாது அப்படின்னு கடவுள் சொல்றாரு.
உங்கள் வர்க்கமே அதுக்கு தானே லாய்க்கு அப்படின்னு கந்தசாமி பிள்ளை சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருக்கு பதில் சொல்ல கடவுள் அங்கே இல்லை. ஆனால் அந்த மேஜையின் மேலே ஆயுசு சந்தாவுக்கான தொகை 25 ரூபாய் வைக்கப்பட்டிருக்கு. கைலாசபுரம் பழைய பரமசிவம் பிள்ளை ஆயுசு சந்தா வரவு 25 ரூபாய் அப்படின்னு கணக்கில் கந்தசாமி பிள்ளை பதியறாரு. தூங்கிட்டு இருக்கிற குழந்தை எழுந்து வந்து
அப்பா, தாத்தா ஊருக்கு போயாச்சா
அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழுந்து வருது குழந்தை அப்படின்னு கதையை முடிச்சிருப்பாரு. ஆளானப்பட்ட கடவுளே பூலோகத்திற்கு வந்தா சாதாரணமான மனிதனை போல வாழ்வது ரொம்ப கடினம் அப்படிங்கிறத ரொம்ப நகைச்சுவையா இந்த கதையில புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியிருப்பாரு. இதோட கதை முடிந்தது. அடுத்த வாரம் வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அன்பும் நன்றியும்.